இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஒரு முருங்கை அடை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தோன்னா சிறுபருப்பு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பச்சரிசி, இட்லி அரிசியில் கொஞ்சம், காஞ்ச மிளகாய், சோம்பு. இந்த இதில் இந்த பருப்பெல்லாம் ஒரே அளவு எடுத்துக்கணும். ஒரு ஒரு டம்ளர்னால் எல்லாமே ஒரு டம்ளர் எடுத்துக்கணும். எல்லாத்தையும் ஒரு மூணு மணி நேரம் ஊற போடணும். ஊற போட்டுட்டு அரைச்சிக்கணும். சோம்பு, பெருங்காயம், உப்பு எல்லாமே போட்டு அரைச்சிக்கிட்டு சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுக்கணும். இதை நம்ம ஊற போடையிலே காஞ்ச மிளகாவும் சேர்த்து ஊற போட்டோம்ல. இப்போ முருங்கை இலையை உருவிட்டு நல்லா அலசிட்டு அதை அதுக்குள்ளே போட்டு பிசைஞ்சு, அந்த முருங்கை இலை பார்த்திங்கன்னா தண்ணியே உரியாது, அப்படியே இருக்கும். அதை அப்படியே வடிகட்டி அதை எடுத்து அதில் போட்டுக்கோங்க. நல்ல ஸ்ட்ரென்த்து, எல்லா பருப்பும் சேர்ந்துருக்குல்ல, நல்ல டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும். போட்டு உப்பு போட்டு, தூள் உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கிட்டு தட்டிட வேண்டியதுதான். ரொம்ப தண்ணியெல்லாம் கரைக்கக்கூடாது. இப்படி எடுத்து கையில் உருட்டினோன்னா உருண்டையாக வர்ற அளவுக்கு பிசைஞ்சுக்கணும். கரைச்சி ஊற்றுற மாதிரி வச்சுக்கக்கூடாது. எங்கள் ஊர்லெல்லாம் மழை வந்துச்சுன்னா ம முருங்கை மரம் ஒடிஞ்சு விழுந்துடும். அப்போ இது கட்டாயம் நாங்கள் செஞ்சுருவோம். எடுத்து அந்த அடை முளைக்கும் அடைக்கும் நல்லாயிருக்கும். இது இது செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு கப்பு டீ குடிச்சிட்டா கம்முன்னு இருக்கும். ஈவினிங் இது வந்து மூணு மணியை போல் தான் சாப்பிட்ணும். நைட்டு காலையிலையெல்லாம் நல்லா இருக்காது. சாயந்தரமாக சாப்பிட்ணும் மூணு மணிக்கு. இப்போ நல்லா பிசைஞ்சுக்குங்க எல்லாத்தையும் போட்டு. பெ பருப்பாக போட்டிருக்காங்க, பெருங்காயம் போடணும். நல்லெண்ணெய் எடுத்துக்கணும் இதுக்கு. நல்லெண்ணெயும் நல்லாயிருக்கும், தேங்காய் எண்ணெயும் நல்லாயிருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன். நான் தடவிட்டு எடுத்து கையாலே உருண்டையாக உருட்டி நம்ம இந்த இந்த முட் முட்டி விரல் இருக்குல்ல, அதால் அப்படியே த தட்டணும். அப்படியே தட்டி தட்டி கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். தோசை பதக்கத்துக்கு கொண்டு போகக்கூடாது. அப்படியே தட்டிட்டு அப்படியே வேகட்டும். மூடி போட கூட போடுறேன்னா போடலாம். போட்டுட்டு கோழி வர கொஞ்சம் வெந்தோடனே எண்ணெய் ஊற்று, நல்லெண்ணெய் ஊற்றிங்க நல்லா தாராளமாக. கோழி வர எண்ணெய் கோட்டிங்கு ஸ்பூனால் எடுத்து நிறையா கொஞ்சம் ஊற்றுங்க. தோசைக்கு மாதிரி ஊற்றாம நிறையா ஊற்றணும். ஊற்றிட்டு திருப்பி போடணும். கொஞ்சம் வெந்தோடனே, இல்லைன்னா பிச்சுக்கிறோம். நான் கொஞ்சம் அரை வேக்காடு வெந்தோடனே அப்படியே திருப்பி போட்டுறணும். திருப்பி போட்டு கொஞ்சம் எண்ணெய் கோழி வர மறுவாட்டி ஊற்றணும். ஒரு அடை அடை சாப்பிட்டாலே நல்லா கம்முன்னு நல்லாயிருக்கும். நல்லா இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு திருப்பி போட்டு சுவையான அடை ரெடி, முருங்கை அடை.